கொய்யா பழத்தை தினமும் சாப்பிடலாமா என்பதை பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். கொய்யாவில் இருக்கிற வைட்டமின் சி ஆரஞ்சு பழத்தை விட ரொம்ப அதிகம். சளி, காய்ச்சல் வராமல் நம்ம உடம்பை ஒரு அரணா பாதுகாக்கும். நிறைய நார்ச்சத்து இருக்கிறதால மலச்சிக்கல் பிரச்சனை எப்பவுமே வராது. டெய்லி ஒரு கொய்யா பழம் சாப்பிட்டா வயிறு சுத்தமாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு இது ரொம்ப நல்லது. சுகர் லெவலை டக்குன்னு ஏற்றாது. அதனால நிம்மதியாக சாப்பிடலாம். நம்ம ஹார்ட்டுக்கு ரொம்ப நல்லது. ரத்த அழுத்தத்தை கண்ட்ரோல் பண்ணும். கெட்ட கொழுப்பு குறைக்கும். கொய்யாவில் இருக்கிற கலோரி ரொம்ப கம்மி. ஆனால் வயிறு சீக்கிரம் நிறைஞ்சிடும். அதனால வெயிட்டை குறைக்க நினைக்கிறவங்க தாராளமாக சாப்பிடலாம். வைட்டமின் சி இருக்கிறதால நம்ம முகம் பள பளன்னு ஆகி சுருக்கம்லாம் வராமல் பார்த்துக்கும். கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. பார்வை தெளிவாக தெரியும். ஆனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அளவாக சாப்பிடணும். ரொம்ப அதிகம் சாப்பிட வேண்டாம். ஒரு நாளைக்கு ஒன்று இல்லை ரெண்டு கொய்யாப்பழம் சாப்பிட்டா போதும். நிறைய சாப்பிட்டா சில சமயம் கேஸ், வயிறு உப்பிசம் ஏற்படலாம். சளி, இருமல் இருக்கும்போது இரவு நேரங்களில் சாப்பிட்றத தவிர்த்திடணும். ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றது அறவே கூடாது. பல்வலி இருக்கிறவங்க ரொம்ப கடிச்சு சாப்பிட கஷ்டமாக இருக்கும். வேணும்னா ஜூஸ் போட்டு குடிக்கலாம். வயிற்றுப்போக்கு இருக்கும்போது சாப்பிடவே கூடாது. இன்னும் வயிற்றுப்போக்கு அதிகமாக்கிடும். மொத்தத்தில் கொய்யாப்பழம் ஒரு சூப்பரான ஹீரோ மாதிரி. தினமும் ஒன்று சாப்பிட்டா உடம்பு ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கும்.